ஹாய் நண்பர்களே! ஹோப் இந்த நியூ இயர் எல்லாரும் நல்லா செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நியூ இயர்க்கு நாங்க எங்களோட அம்மா, அப்பா வீட்டுக்கு வந்துட்டோம். இன்னைக்கு என்னோட அம்மா வாழைப்பூல பொரியல் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னாங்க. வாழைப்பூல பொரியலா வேணாப்பான்னு சொல்லிட்டு, ஆக்சுவலி இது ஆஃப்டர்நூன் ரைஸுக்கு வந்துட்டு துவையலா ட்ரை பண்ணணும்னு பார்த்தேன். பட் ஆனா நம்ம மிக்ஸி ஜார் கொஞ்சம் அப்படி இப்படின்னால அதை வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சட்னியாக மாற்றியாச்சு. சரி வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தல் ஆட் பண்ணி நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக புளி ஆட் பண்ணி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து பருப்பு போட்டு செவக்க வறுந்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூ ஒரு கை சேர்த்து நல்லா வதங்கிக்கோங்க. இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் ஆனியன், அதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் போட்டு எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா பிளேட்டில் மாற்றி ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. யூஸ்வலாக கொடுக்குற தாளிப்பு கொடுத்துட்டு சுட சுட இட்லி, தோசைன்னு எது கூட வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி தோசை எடுத்துக்கிட்டேன். இது கூடவே மஷ்ரூம், கொத்தமல்லி chatni ரெண்டுமே வச்சு சாப்பிட நல்லா இருந்துச்சு. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட்